உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளான இன்று திருச்சி உழவர் சந்தையில் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைந்த விடுதலைச் சிறுத்தைகளின் கட்சி சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் நினைவிடத்திற்கு மலரஞ்சலி மற்றும் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தில்லை முரசு, தில்லைநகர் பகுதி செயலாளர் துரைவளவன், உறையூர் பகுதி செயலாளர் ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக நா. பிரபாகரன் வி சி க மாமன்ற உறுப்பினர், அப்துல் நாசர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், புரோஸ்கான் மாநில து செயலாளர் பொன் முருகேசன், மண்டல துணை செயலாளர், திருச்சி மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி ஆற்றலரசு, அன்புச்செல்வன். மேலும் இந்த நிகழ்வில் முன்னணி நிர்வாகிகளான பெல் சந்திரசேகர், ஏர்போர்ட் மு. பெரியசாமி மற்றும் பகுதி ஒன்றிய வட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளோம். சார்பு மக்கள் விடுதலை என்னும் கொள்கை ஏற்ற எழுச்சி தமிழர் ஆணைப்படி இன்று வீர வணக்கம் தமிழகம் முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் மனிதராய் திகழ செய்த புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆக மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி இத்தோடு இந்த நிகழ்வில் ஏர்போர்ட் பகுதி செயலாளர் பெரியசாமி அவர்களும், க காஜாமலை பகுதி செயலாளர் கலியமூர்த்தி அவர்களும், உறையூர் பகுதி செயலாளர் துரைவளன் அவர்களும், மேற்கு தொகுதி செயலாளர் ஆர் எம் காந்தி அவர்களுக்கும், மலைக்கோட்டை பகுதி செயலாளர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.